நீதி வழங்கும் தெய்வம், மனக்குறையை தீர்க்கும் மாசாணி அம்மன். இதோ இரண்டாவது பகுதி. அடர்ந்த காட்டின் வழியாக தாரகனும் தாரிணியும் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, இந்த கிராமத்தில் இரண்டு மைல் தொலைவில் ஒரு மருத்துவச்சி இருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு மைல் கடந்து வந்துவிட்டோம், இன்னும் ஒரு மைல் தான் இருக்கிறது. என்னால் நடக்க இயலவில்லை, நான் இங்கேயே அமர்ந்து கொள்கிறேன், தாங்கள் சென்று மருத்துவச்சியை அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறாள். அப்படியே தாரகனும் மருத்துவச்சியின் குடிலை அடைய தாரகன் அந்த அம்மையிடம் விவரம் முழுவதும் சொல்கிறான். அஞ்சுகிறாள் அந்த அம்மையார். ஏம்பா, வனவிலங்குகள் நிறைந்த இந்த அடர்ந்த காட்டு பகுதியில் கர்ப்பவதியை இப்படி தனியாக விட்டுட்டு வரலாமா? நீ வரும் சில வினாடிகளுக்கு முன்னால் தான் நான் ஒரு கனவு கண்டேன். ஒரு கரிய நெடிய கோர உருவம் கர்ப்பவதியை துரத்துற மாதிரியும், அந்த கர்ப்பவதி அங்கே இருந்த சாணத்தில் கால் வைத்து வழுக்கி விழுந்து இறப்பது போலவும், அவள் இறக்கும் தருவாயில் அவளிலிருந்து ஒரு சூரிய ஒளி வானளாவி பிரகாசமாய் தோன்றியதாகவும், அம்மனாக காட்சியளித்த அந்த ஒளியின் கைகளில் பல்வேறு ஆயுதங்கள் இருந்ததாகவும், அந்த ஆயுதங்களால் அந்த கரிய கோர உருவத்தை சிதைத்து அந்த கர்ப்பிணி பெண்ணின் காலடியில் போட்டதாகவும் நான் கனவு கண்டேன். மருத்துவச்சியின் கனவை கேட்ட தாரகன் செய்வதறியாது சொல்வதறியாது திகைத்து, சரிம்மா வாங்க, நேரம் கடத்தாம என் மனைவி இருக்கும் இடத்தை அடையலாம் என்று வேக வேகமாக அடைந்தனர். அந்த அம்மையார் சொன்னது போலவே நடந்திருந்தது. இறந்து கிடந்த தாரகனின் மனைவியை கண்ட மருத்துவச்சி சொன்னாள், உன் மனைவியின் ஆத்மா சாதாரண ஆத்மா இல்லை. அவளினின்று எழுந்த அந்த ஒளி பிழம்புதான் அந்த கோர உருவத்தை சம்ஹாரம் செய்திருக்கிறது. அதனால் உன் மனைவி இந்த பகுதி மக்களை காக்கும் காவல் தெய்வமாக, நீதி தேவதையாக, தன்னை நம்பி வந்தோரை காக்கும் காவல் தெய்வமாக மாசாணி அம்மனாக விளங்குவாள். மக்களை காக்கும் மாசாணி அம்மனை துதித்து துயர் களைவோம்.